ஆரம்பிக்கிறீங்களாங்கய்யா?
ஆரம்பிங்கம்மா, ஆன் பண்ணிடுங்க. நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் மூன்றாவது அத்தியாயம் மார்க்க சைவத்தில் இன்று ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். இறைவன் காட்சி கொடுப்பாரா? இந்த பாடல், இந்த வரிக்கு இந்த பாடல்ல அவர் விளக்கம் கொடுக்கின்றார். இறைவன் காட்சி கொடுப்பார். எப்படிலாம் இருந்தா இறைவன் காட்சி கொடுப்பார்? முதல் வரியில சொல்றார், தன்னிலே பூரணம் அடைந்து, சூரியனே பாருங்க, சாரி சந்திரனே பாருங்க, பாஞ்சு நாள் ஒரு தான் பரிபூரணம் அடையுது. அப்ப நம்ம பூரணத்துல இருக்கணும், பரிபூரணத்துல இருக்கணும். வேதமெல்லாம் படிச்சு முடிஞ்ச முடிவா சொல்லக்கூடிய அந்த இறைவன் அப்படின்றதோட நாம அதனோட ஒன்றி ஆனந்தத்தோட இருக்கணும். மூன்றாவதா சொல்றாரு, யோகாசனம், பிராணாயாமம், இந்த மூச்சு பயிற்சி, கழுத்துக்கு மேல நாலு அங்குலம், கழுத்துக்கு கீழே எட்டு அங்குலம், வெளியில இருக்கிற காத்த நம்ம அந்த பன்னெண்டு அங்குலத்துக்குள்ளதான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது. அதுக்குள்ள இருக்கிற செல்லுகளுக்கெல்லாம் எடுத்துட்டு போறது அவன் கண்ட்ரோல். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி காரணங்களெல்லாம் நாம் செஞ்சு கொண்டிருக்கும் போது அவனுடைய காட்சி நமக்கு கிடைக்கும். இதுதான் அந்த பாடலுடைய முக்கியமான சாராம்சமா என்ன சொல்லலாம்னா, இந்த எட்டு விஷயங்களை நம்ம ஆராயணும். பரிபூரணம் அடையிற போது பதி, பசு, பாசம், மும்மலம், கர்மம், உடல், இதை பத்தி நம்ம ஆராயணும். உள்ள நோக்கி நம்ம ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் நமக்கு வந்து இந்த மூன்று மலத்தை பத்தி ஒரு புரிதல் ஏற்பட்டு அதுக்கப்புறமா ஞானம் கிடைக்கும். அப்ப ஞானம் கிடைக்கும் போதுதான் வேதத்தின் முடிவு என்ன சொல்றாங்க, பரம்பொருள் அல்லது இறைவன் அல்லது சிவபெருமான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படின்னாக்கா அந்த ஞான நிலையை அடைந்த பிறகுதான், அடைஞ்சதோட விட்டுறக்கூடாது. அது வந்து மென்டலி திருப்பி இந்த பாடிக்கு என்ன பண்ணணும், பன்னெண்டு அங்குல மூச்சு காற்ற அசபை மந்திரங்கள் மூலமாக நாம சொல்லிக்கிட்டே சுவாசிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா, அந்த யோகாசனம் செஞ்சோன்னா அதன் காரணமாக இறைவன் காட்சி கொடுப்பார்.
உண்மையிலேயே இந்த இறைவன் அப்படின்றதுக்கு இறைவனை பார்க்க முடியுமா, அடைய முடியுமா அப்படின்னாக்கா அதுக்கு வந்து திருமந்திரம் வழி சொல்லுதுன்னு நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கிறேன். அப்ப இந்த பாடல்ல ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணுல இறைவன் காட்சி கொடுப்பார். எப்ப? மேற்சொன்ன மூன்று காரணங்கள். நாம வந்து ஃபர்ஸ்ட் பூரணத்துவம் அடையணும், அதுக்கப்புறம் வேதத்தின் முடிவாகிய பரம்பொருளோட அந்த மூச்சுக்காற்று யோகாசனத்தோட ஒன்றும் போது மேற்கூறிய காரணங்களை நாம பர்ஃபெக்டா இருக்கும்போது மின்னல் மாதிரி காட்சி கொடுப்பார். அவ்வளவுதான். சும்மா படம் பார்க்குற மாதிரிலாம் காட்சி கொடுத்துட்டு இருக்க மாட்டார் அப்படின்றது என்னுடைய உள் உணர்வு. மற்றவங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்வோம். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க. அருமையான பார்வை, அருமையான விளக்கம். நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று. பூரணம் தன்னிலே வைத்து அற்ற அப்போதம் மாரணம் அந்தம் மதித்து ஆனந்தத்தோடு நேரென ஈராறு நீதி நெடும்போகம் காரணமாம் சுத்த சைவர்க்கு காட்சியே. Translation: That particular knowledge ceases on concentrating on the absolute, evaluating that the Vedantic knowledge equals this, and this is the reason of the fair everlasting enjoyment in the twelfth state. The pure Saivites thus perceive it, perceive it blissfully. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூரணம் தன்னிலே வைத்து அற்ற அப்போதம். பூரணம், பூரணமாக ஒரு விஷயம் நம்ம நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த உலகத்திலே அந்த அண்டம் எல்லாத்துலேயுமே பூரணமாக நிறைந்திருக்கிறது இறை சக்தி. அந்த இறை சக்திங்கிறது தான் சிவம். சிவம் வந்து தன்னிலே தன்னுள் வைத்து நம்ம அதை பூரணமாக நிறைக்கும் பொழுது வைத்து அற்ற அப்போதம், பூர்ணமாக நிறைத்து வைக்க அற்ற அப்போதம். அப்போதம்னா அறிவு, அற்றதுன்னா நீங்கியது. நம்மளோட நமக்குள்ள அந்த லிமிட்டடாக இருக்கிற அறிவுங்கிறது நீங்கி அந்த அன்லிமிட்டடாக இருக்கிற அந்த இறைவனோட கலக்கிற விஷயம், அந்த பேரறிவோட நம்ம கலந்துருவோம். அ- அந்த சிற்றறிவு நீங்க பெறும். மாரணம் அந்தம் மதித்து ஆனந்தத்தோடு. மாரணம் இந்த அப்போதம்ல அந்த இம்ம சேர்த்துட்டா இங்கே ஆரணம் அந்தம் மதித்து ஆனந்தத்தோடுன்னு எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஆரணம்னா வேதம், ஆரணம்னா சிவன், ஆரணம்னா சிவம்ன்றதையும் பார்க்கலாம். இல்லை வேதம், வேதாந்தம் அந்த இதுலேயும் பார்க்கலாம். அதை மதித்து ஆனந்தத்தோடு நம்ம கற்ற விஷயங்களை மதித்து அந்த சிவத்தையும் நமக்குள்ள நிறை நிறைத்து அந்த பக்குவ நிலையில இருக்கும்போது அந்த சிவத்தையும் நமக்குள்ள நிறை நிறைக்க அந்த ஆனந்த நிலைகள்லாம் நமக்கு வாய்க்கப்பெறும் அப்படின்றத சொல்கிறதா பார்க்குறேன். அந்த ஒவ்வொரு சிவநிலையும் நம்ம கடக்கும் போதும் நமக்கு ஒரு ஆனந்தம் வரும். ஒரு மனம் அமைதியாயிட்டா ஒரு ஆனந்தம், சிவத்தோடு ஒன்றரை கலக்கும் போது ஒரு ஆனந்தம், அதிலே லயிக்கும் போது ஒரு ஆனந்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு அது மாதிரி நேரென ஈராறு நீதி நெடும்போகம். ஈராறுன்றது ஆறு இன்ட்டு ஆறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பன்னிரெண்டு இது ஆனந்த ஆனந்த நிலைகள், அந்தரங்க ஆனந்த போகம் இருக்குது. அந்த நிலைகள் வந்து நெடும் போகம் அப்படின்னா போகம்னா இன்பம், ஆனந்தமான இன்பங் இன்ப நிலைகள்லாம் நமக்கு வரும். அது காட்சிகளாகவும் அனுபவங்களாகவும் நமக்கு அந்த இன்ப நிலைகள் வரும். நேரென ஈராறு, அது வந்து நேர்மையாகவும் நியா நியாயமாகவும் கிடைத்ததா இருக்கணும். இது எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் இங்கே நீதி நேர்மை அதேமாரி வேதங்களை மதித்து அதுப்படி போகணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஏன்னா நடைமுறையில் வந்து இருக்குது அந்த ஆனந்த நிலைகளை வந்து நம்ம ஷார்ட்கட்டில் கூட நம்மளால் அதை எடுத்துக்க முடியுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சித்த முறையிலையும் சரி, இந்த மஷ்ரூம்ஸுன்னு எடுத்துப்பாங்க, அது பேர் தெரியல, ஃபுல்லாக ஏதோ மாஸ்டர் மஷ்ரூம்ஸாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த அந்த மஷ்ரூம் சாப்பிடும்போது அந்த ஆனந்த நிலை நமக்கு கிடைக்கும்பாங்க. அப்புறம் ஒரு சில கல்ட்டுலேயே வந்து எப்படி இருக்குன்னா, அது ஒரு ட்ரிங்க் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு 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 சின்னதாக அவங்க அந்த அந்த மூலிகையில கொடுத்து அந்த ஆனந்தத்தை கொண்டு வர்றதுக்குன்னே அந்த அந்த மாதிரியான ட்ரக்ஸும் இருக்குது. மஷ்ரூம்ஸுன்னு, அப்புறம் இன்னும் அந்த மூலிகை விஷயமா, அந்த சுருட்டு குடிக்கிறது விஷயமா, இந்த ஆனந்த நிலைக்கு போய் அந்த சிவத்தை அடையிறதுக்கான அந் அந்த மாதிரியான வழிமுறைகள் பின்பற்றுறவங்களும் இந்த நார்த் சைடில் இருக்காங்கன்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அந்த ஆனந்த நிலையில் இருக்கும்போது சிவத்திலே நம்மளால் இருக்க முடியும், அப்புறம் நம்ம அந்த அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் அதெல்லாம் வந்து சரியானது கிடையாது அப்படிங்கிறதையும் இங்கே வந்து சொல்கிறாங்கன்றத நான் நினைக்கிறேன். அதில் வந்து அந்த வேத வேதாந்தத்தை மதித்து அந்த ஆனந்தத்தோடு ஒவ்வொரு ஆனந்த எல்லைகளையும் கடக்கும்போது அந்த பன்னிரெண்டு ஆனந்த எல்லைகளையும் நமக்கு வரும். அதை அந்த வந்து அனுபவங்களாகவும் காட்சிகளாகவும் நமக்கு வந்து இன்பங்களாகவும் நமக்கு நம்ம உணர முடியும். அதை அந்த ஒவ்வொரு எல்லையை கடக்கும் போதும் பன்னிரெண்டு எல்லைகளாக அந்த இதையும் பார்க்கலாம். இப்போ முப்பத்தாறு தத்துவங்கள் ஆன்ம தத்துவம் நமக்கு முடிஞ்சிருச்சுனாலே அந்த சுத் வித்யா தத்துவம் சிவ சத் சிவ தத்துவத்துக்கும் நம்ம ஒவ்வொரு நிலையாக போகும்போது அதுவும் பன்னிரெண்டு இருக்கும். ஒவ்வொரு நிலையாக போகும்போதும் நமக்கு அந்த நம்ம மனம் வந்து தெளிவடைய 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 நம்ம வந்து இறைவனை நோக்கி போகிறப்ப அந்த இன்பத்துலேயும் அந்த ஆனந்தத்துலேயும் நம்ம திளைத்திருப்போம். காரணமாம் சுத்த சைவர்க்கு காட்சியே. சுத்த சைவருக்கு இதுவே காரண காட்சியாக கா காட்சியாகவும் இருக்கும். காட்சியாக, அனுபவங்களாக, இன்ப அனுப அனுபவங்களாக, இறைவனை பார்க்குற மாதிரியான அனுபவங்கள் இன்பத்தை கொடுக்கும். அவங்களுக்குள்ள அந்த மனம் அடங்குனதுனால கிடைக்கிற இன்பமாக இருக்கும். சிவத்தோட லயித்ததுனால கிடைக்கிற இன்பமாக இருக்கும். தனக்கு மோட்சம் கிடைத்த இன்பம் இருக்கும். இந்த மாதிரியான பனிரெண்டு ஆனந்த போ போகங்கள், அந்தரங்க ஆனந்த போக நிலைகள்னு இருக்குது. சிவானந்தம், சிவத்தோடு கலந்த பிர கலந்த கலந்த நிலையில் இருக்க இன்பம், அந்த எல்லையை கடந்து பர பரனோட சே சேர்ந்த இன்பம் பரமானந்தமாக இருக்கும். அப்புறம் லயானந்தம், மோ மோகானந்தம், அந்த மாதிரி கடைசியில் அந்த ஞானத்தை கெ பெற்றுட்டோமேன்ற அந்த ஆனந்தம் வந்து ஞானான் ஞானானந்தமாக இருக்கும். இந்த இந்த இது போல் இறைவன் வந்து ஆனந்த வடிவானவன். நீங்கள் இந்த இறைவனை வந்து பூர்ணமாக உங்களுக்குள்ள நிலைத்து நிற்க செய்ய செய்ய ஆனந்த அனுபவங்களும் மன இன்பங்களும் மன அமைதியும் அந்த பனிரெண்டு நிலைகளாக நமக்குள்ள வந்து சேரும். அதை வந்து நேர்மையான ஞானம் நியாயமான முறையிலையும் நம்ம அதை வந்து கொண்டு வரணும் நமக்குள்ள. அது நேரான ஈராறு நீதி நெடும்போகம். நெடும்போகம்னா அந்த இன்பம்தான். அந்த இன்பத்தை வந்து நியாயமான முறையில் நமக்கு அந்த இறைவனை நமக்குள்ள நிலை நிறுத்த நிறுத்த நமக்கு அந்த ஆனந்த போகங்கள் நமக்குள்ள வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதா பார்க்குறேன். இதில் நிறைய பார்வை இருக்குது. இதுதான் நான் இப்போ புரிஞ்சுக்கிறது. நம்ம இன்னும் நிறைய கேட்டு இன்னும் தெ தெளிவுக்கு எடுத்துக்கலாம். நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாவது திருமந்திரம் பூரண ஞானம். திருமந்திரம் பூரணம் தனிலே வைத்து அற்ற அப்போதம் ஆரணம் அந்த மதித்த ஆனந்தத்தோடு நேரண ஈர் ஆறு நீதி நெடும் போகும் காரணமாம் சுத்த சைவர்கட்கு காட்சியே. பூரணம் குறை ஒன்றும் இல்லாது நிறைவுற்று நிற்கின்ற தன்மை. போதம் அறிவு, பரிபூரணமாக இருக்கின்ற பரம்பொருளிடம் மனதை செலுத்தி பற்றற்று இருக்கின்ற பரஞான அறிவு. ஆரணம் அந்தம் மதித்த ஆனந்தத்தோடு. இந்த பூரண அறிவு பெற்ற நிலையே வேதாந்த முடிவு என்று உணர்ந்த மன நிறைவோடு இருக்கின்ற மகிழ்ச்சியே பனிரெண்டாம் நிலையில் பெறப்படும் சிவயோக சித்தியிலே கலப்பது ஆகும். இந்த நிலைகளே சுத்த சைவர்க்கு கிடைக்கின்ற அருங்காட்சி ஆகும். ஆரணம் மறைநூல்கள், அந்தம் முடிவு, மதித்த மத்தித்த கலந்த ஈராறு நீதி பனிரெண்டு ஆதாரங்களில் அடைகின்ற அனுபவம். போகம் நுகர்வு. கழக வெளியீட்டில் ஆருயிர் நிறைவாம் சிவத்துள் அடங்குதலாகிய முற்றுணர்வு எய்துதலும் பண்டை தன்முனைப்பாகிய சிற்றுணர்வு அறும் அதுவே மறை முடிவாம். பேரின்பத்துடன் கலந்து பன்னிரெண்டாம் நிலையில் பெறப்படும் சிவ நுகர்வு முறையாக எய்தும் இவையனைத்தும் சுத்த சைவர்க்கு காட்சியாம். மதித்தல் மத்தித்தல் கலத்தல். மதித்தல் மன்னிக்கவும் மத்தித்தல் என்பது மதித்தலென ஆயது இடைக்குறை. அற்ற அப்போதம் ஒழிந்த அந்த ஆன்ம போதம். ஆரணம் அந்தம் வேதாந்தம். ஈராறு நீதி பன்னிரண்டு ஆதாரங்களின் முடிவு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
அருமைம்மா, நன்றிங்கம்மா. வாங்கய்யா பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம். வேற யாராவது ஏதாவது சொல்றாங்களா, கேக்குறாங்களா? யார் யார் இருக்காங்கன்னு பார்க்கல. நான் அப்படியே விந்திய கௌரி அம்மா சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி.
ஏதாவது கே- ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேட்கலாம்.
சரி.
சரிங்கய்யா, நீங்க ஆரம்பிச்சிருங்க.
சரி. ரைட். இதுல வந்து அற்ற அப்போதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் பெறுகின்ற அறிவு எல்லாமே, இந்த அறிவு என்பது எங்கிருந்து வரும் எங்கிருந்து வரும் அப்படின்னா நூல்களிலிருந்து வரும் நமக்கு. அப்புறம் அனுபவத்திலிருந்து வரும், அப்புறம் உணர்விலிருந்து வரும், அப்புறம் நம்பிக்கையிலிருந்து வரும். ஒண்ணு நம்பிக்கை, ரெண்டாவது உணர்வு, மூணாவது நூல்கள், நாலாவது அனுபவம், அப்புறம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறது, அப்பா அம்மா சொல்றது. இது மாதிரியான பல விஷயங்கள்ல இருந்து இந்த அறிவுங்கிறது வரும். ஆனா இந்த அறிவு தெளிவாகும் போதுதான் அதுக்கு போதம் அப்படின்னு பேரு. அறிவு எப்ப தெளிவாகுதோ அப்ப அது போதம் அப்படின்னு பேரு. ஆனா இந்த போதம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த உலகியலுக்காக நாம் பயன்படுத்துற அறிவு எல்லாமே தற்போதம் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய அறிவு விளக்கம் அப்படிங்கிறது. இந்த தன்னுடைய அறிவு விளக்கத்தை என்ன சொல்லுவோம்னா ஆன்ம தற்போதம் அப்படின்னு சொல்லுவோம். இத வள்ளலார் வந்து அருட்பெருஞ்சோதி அகவல் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு வரி எழுதியிருப்பாரு. அதுதான் வந்து அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நெறிவாழ் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதின்னு அது தொடங்கும். தொடங்கி கடைசியில உத்தமனாகுக ஓங்குக அப்படின்னு முடியும். அதுல வந்து தியானம் மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாரு. அது எப்படி தொடங்கும்னா, தோலெல்லாம் குலைந்திட சூழ்நரம்பு அனைத்தும் அப்படின்னு அந்த தியானம் பகுதி வந்து தொடங்கும். அதுல என்ன சொல்லுவார்னா, அறிவுறும் ஆன்மதற் போதமும் போயிட, ஆஹ் மன்னிக்கணும், பொறியுறும் ஆன்மதற் போதமும் போயிட, பொறியுறும் ஆன்மதற் போதமும் போயிட. இந்த அறிவு வந்து என்னன்னா நம்முடைய ஐம்பொறிகளை இயக்கும். அதான் பொறியுறும் ஆன்மதற் போதமும் போயிட. அப்படி போன பிறகுதான் அறிவுறும் அனைத்தும் ஆனந்தம் ஆயிட. அதுக்கப்புறம்தான் அந்த அறிவு அப்படிங்கிறது ஆனந்தம் அப்படிங்கிற அந்த தன்மையை அடையும் அப்படின்னு சொல்வாரு. சொல்லிட்டு தத்துவம் அனைத்தும், இப்ப கௌரி சொன்னாங்க இல்லையா அந்த முப்பத்தாறு தத்துவம், தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட. இந்த எல்லாத்தையும் கடந்து மேல போயிடுவோம். தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட. அப்ப சத்துவம் மட்டும்தான் இருக்கும், மத்த ரெண்டு குணமும் போயிடும். எது எது போயிடும் அப்படின்னா, ரஜஸ் அப்படிங்கிற அந்த ராட்சச குணமும் தாமசம் அப்படிங்கிற தள்ளி போடுறது, இந்த ரெண்டும் போயிடும். போயிடுச்சுன்னா சத்துவம் மட்டும்தான், அந்த சாந்த குணம் மட்டும்தான் தனித்து நின்று ஓங்கிடும். அப்படி ஓங்கும் போதுதான் வேதாந்தத்தினுடைய முடிவாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர முடியும் அப்படிங்கிறது. தென்னாட்டுல வந்து சிவம் அப்படின்னு சொல்லுவோம், உலகம் முழுவதும் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மாணிக்க வாசகர் வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அத வேதத்தினுடைய முடிவை தான் வேதாந்தம் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வேதாந்தத்தினுடைய முடிவாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர்வது அப்படிங்கிறது. இந்த உணர்வது அப்படிங்கிறது எங்க ஓங்கும் அப்படின்னு சொன்னா, ஈராறு ஆஹ், பகுதி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஈராறு அந்தம். ஈராறுங்கிறது நமக்கு உடம்புக்குள்ளார ஒரு ஆறு ஆதாரம், ஈராறு ஆதாரம். அதுக்கப்புறம் உடம்புக்கு தலைக்கு மேல ஒரு ஆறு ஆதாரம். இந்த ரெண்டும் சேர்த்தோம்னா பன்னெண்டு. அதுக்கு மேல போனோம்னா துவாதச அந்த பெருவெளி. பத்துங்கிறதுக்கு தச, துவாங்கிறது ரெண்டு, பத்து ரெண்டும் சேர்த்தா பன்னெண்டு. இந்த பன்னெண்டுக்கு மேல போனா அதை பதிமூணுன்னு சொல்றது கிடையாது, அது பெருவெளி. மேக்ஸ்ல மட்டும்தான் அது பதிமூணு. ஆனா இந்த இடத்துல அந்த துவாதசம் அப்படிங்கிற அதுக்கு மேல போயிடுச்சுன்னா அது வந்து பெருவெளி அப்படிங்கிறது. அதனாலதான் நம்ம கும்பிடுறதுல ரெண்டு விதமா கும்பிடுவோம். ஒண்ணு, நம்ம மார்புக்கு பக்கத்துல ரெண்டு கையும் வச்சு கும்பிடுவோம். அதே நேரத்துல தலைக்கு மேல தூக்கி ரெண்டு கையும் தூக்கி கும்பிடுவாங்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கடல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வாரு. அப்படி தலைக்கு மேல கையை தூக்கி கும்பிடும்போது அந்த திருவடியை நாம் பிடித்து கொள்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுல தான் அந்த ஈராறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீதி நெடும் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, அதுதான் இறைவனை நாம் அடைவதற்கான நீதி. அதன்படி அடைந்தால் இறைவன் நம் முன் தோன்றுவான் அப்படிங்கிறது தான். இதுக்கு வந்து ஆறாம் திருமுறையில, அதாவது திருவருட்ப ஆறாம் திருமுறை, ஏன்னா தேவாரத்திலையும் ஆறு திருமுறை இருக்கு. அதனால திருவருட்பால ஆறாம் திருமுறை. அந்த ஆறாம் திருமுறையில ஆறாம் திருமுறையில மட்டும் மொத்தம் நூத்தி ஐம்பது தலைப்பு இருக்கும். அதுல ஒரு தலைப்பு பிரிவு ஆற்றாமை அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தலைப்பை வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும் அல்லது குறிச்சிக்கணும். பிரிவு ஆற்றாமை அப்படிங்கிறது. அதுல பத்து பாட்டு இருக்கும். அதுல பத்தாவது பாட்டுல வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். அடுத்து சொல்றாரு, நீதி நடஞ்செய் பேரின்ப நெடும் பேற்றை. அந்த நீதி நெடுங்கிறத பிரிக்கிறாரு. நீதி நடம் செய், அந்த இறைவனுடைய இயக்க ஆற்றலை வந்து நடனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீதி நடம் செய் பேரின்ப நெடும் பேற்றை ஓதி முடியாது, சொல்லில் அடங்காது, சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. ஓதி முடியாது அப்படின்னு சொல்றாரு.
அப்ப நீ என்னதான் சொல்ற அப்படின்னு கடவுள் கேட்கும்போது வள்ளலார் சொல்றாரு, ஓதி முடியாது என் போல் உலகம் பெறுதல் வேண்டுவனே. எனக்கு நீ காட்டின மாதிரி இந்த உலகத்துக்கு காட்டு அப்படின்னு இறைவன்கிட்ட வள்ளலார் வேண்டுறாரு. அதுக்கப்புறம் அது தகுதியானவங்களுக்கு அது இறைவன் வந்து தோன்றி காட்டுவான் அப்படிங்கிற, எதுவா இருந்தாலும் தகுதி இருந்தா தானே கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு விஷயம்தான் இருக்கும். அந்த பாட்டு மட்டும் ஓதி இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், இல்லைன்னா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு சொல்லுவேன் கண்டிப்பா. அந்த பாடல் வந்து என்னன்னா ஆறாம் திருமுறை திருவருட்பா, அதுல வந்து பத்தாவது பாட்டு.
ஐயா வணக்கம் ஐயா, விந்தியூர் பேசுறேன் ஐயா.
சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
ஐயா, அந்த ரஜோ குணம், தமோ குணம், சாத்விக குணம், அதுக்கு நல்ல ஒரு விளக்கம் சொல்லுங்க ஐயா.
இல்லம்மா, நம்ம கோபம் வரும்போது ராட்சச குணத்துல இருப்போம்மா. கோபம் வரும்போதும் அப்புறம் ஒரு வேலையை வேகமா செய்யும் போதும். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வேலையை நிதானமா செஞ்சா கரெக்டா வரும். ஆனா வேகமா செய்யும்போது ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் வந்து விட்டு போகும், அல்லது அளவு மிகுதியாகும், அல்லது குறையும், ஏதோ ஒண்ணு நடக்கும். வேகமா செஞ்சாலும் கோபமா செஞ்சாலும் அது வந்து ஒரு வேலையை வேகமா செய்யறது, அப்புறம் கோபமா பேசுறது, இதெல்லாம் வந்து ராட்சச குணம் அப்படிங்கிறது. அதுக்குதான் வள்ளலார் இந்த மாணிக்க வாசகர் வந்து வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னுவாங்க. நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் விவேகம் இருக்கணுமே தவிர வேகம் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம ரயில் பிடிக்க போறோம் அப்படின்னா பத்து மணிக்கு ட்ரெயினுன்னா நம்ம ஒன்பது மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடணும். அதை விட்டுட்டு ஒன்பது நாற்பதுக்கு கிளம்பி இருபது நிமிஷத்துல அங்க போகணும்னு வேகமா போகக்கூடாது. அப்படி போறதுனாலதான் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து அதுக்கு பேரு வேகமா செய்யறது, கோபமா பேசுறது, அது ராட்சச குணம். தாமச குணம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து காலையில ஒரு கொ- குறைஞ்சது அஞ்சு மணிக்காவது எந்திரிக்கணும். சரி, நம்ம பத்து மணிக்கு எந்திரிப்போம் அப்படின்னு தள்ளி போடுறது, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைய செய்யாம தள்ளி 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 போடுறது. தள்ளி தள்ளி போடுறவங்க அதுக்கான காரணத்தை உ- உருவாக்கி சொல்லுவாங்க நம்ம கிட்ட. நம்ம மறுக்கவே முடியாத மாதிரி காரணத்தை சொல்லுவாங்க. அப்படி தள்ளி தள்ளி போட்டாங்கன்னா அதுக்கு வே அதுக்கு பேரு வந்து தாமசம் அப்படின்னு பேரு. அதுக்குதான் திருக்குறள்ல மடியின்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்கும், அதை படிச்சு பாருங்க. சோம்பலா இருக்கிறது அது என்னன்னா உங்களுக்கு தெரியும். சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி, நீ சுறுசுறுப்பு இல்லாம இருந்து விட்டாக்கா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும் அப்படின்னு அந்த ஓடி ஓடி உழைக்கணும்னு அந்த நல்ல நேரம்ங்கிற ஒரு படத்துல ஒரு பாட்டு வரும் பாருங்க. அதுதான் நீங்க சோம்பேறியா இருந்தீங்கன்னா தாமச குணம், ஆத்திரப்பட்டீங்கன்னா ராட்சச குணம். ஏன்னா புத்தி யாருக்கு மட்டுன்னு யோசிச்சு பாருங்க, ஆத்திரக்காரனுக்கு தான் புத்தி மட்டுன்னுவாங்க. அதனால ஆத்திரப்படவும் கூடாது, அதே நேரத்துல தள்ளி தள்ளி போடவும் கூடாது அப்படிங்கிறது தான் தாமசம் ராட்சசம் அப்படின்னு சொல்றது. இது சுருக்கமா சொல்லுவோம், ரஜஸ் தமஸ் அப்படின்னு சுருக்கமாவும் சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டும் இல்லாம சாந்த குணத்தோட பொறுமையா ஒரு வேலையை செய்யறதுக்கு பேரு தான் நிதானம் அப்படிங்கிறது. நீங்க செய்யற தானம் மத்தவங்களுக்கு பயன் தரும், ஆனா நிதானம் ஒண்ணுதான் உங்களுக்கே பயன் தரும். அதனால எப்பயுமே நிதானமா இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப அந்த பாடல் மட்டும் ஓதி நிறைவு பண்ணிக்கலாம். கௌரி கௌரி அம்மா, உங்களுக்கு கிளியரா ஐயம் தெளிஞ்சிருச்சா?
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. தெளிவா புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. வாழ்க்கையில எனக்கு கடைபிடிக்கணுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
சரி, நன்றி நன்றி. அது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அதுதான். சரி, அந்த பாடலோட நிறைவு பண்ணிக்கலாம். பாதியிரவில் எழுந்தருளி, இரவில் எழுந்தருளி, பாதி இரவில் எழுந்தருளி. இந்த அர்த்த ஜாமம் சொல்றோம்ல, அதை தான் இங்க வள்ளலார் வந்து முடிஞ்சவரை தமிழ் படுத்திருக்காரு. பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி. நம்ம நம்மளதான் பாவின்னு சொல்லிக்கணும், அடுத்தவங்கள சொல்லக்கூடாது. அதனால பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து. இங்க மூணு விஷயம் சொல்லுவாரு. ஒண்ணு, பாதி இரவில் எழுந்தருளி. ரெண்டு, பாவியேனை எழுப்பி. மூணு, அருள் ஜோதி அளித்து. இதெல்லாம் புறத்துல நடக்கிறது. அடுத்து அகத்துல, என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்சை பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது என் போல் உலகம் பெறுதல் வேண்டுவனே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்கய்யா. ஆ, அருமை, அற்புதமா இருந்தது. அஹ் உங்களோட விளக்கமும் ரொம்ப அற்புதமா, அந்த ஈராறுக்கு நீங்க கொடுத்த விளக்கங்கள் அஹ் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருந்தது. உம், அம்மா கேட்ட கேள்விக்கான பதிலும் ரொம்ப தெளிவா ரொம்ப புரிந்து புரியும்படி இருந்தது. ரொம்ப நன்றிங்க ஐயா. மிக்க நன்றி. வேற யாரும் எதுவும் சொல்றீங்களா? ஆத்மன் ஐயா உங்களுக்கும் வணக்கம். எ- எதுவும் சொ- யாரும் எதுவும் சொல்றதா இருந்தா சொல்லலாம். கருத்து, கேள்விகள். நன்றி. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.